திமுக ஆட்சி வந்தா இந்த ஏரிக்கரை எடுக்க மாட்டோம்னு கேட்டு தான் ஓட்டே வாங்கினாங்க. இப்ப திமுக ஆட்சி எங்க போனாங்க? கட்சிக்காரங்க எங்க போனாங்க? எங்க போனாங்க? எங்களுக்கு ஒத்துழைக்கிறதா அன்னைக்கு சொன்னாங்க. ஏன் செய்யலாத?
வேளச்சேரி ஏரியை தூய்மைப்படுத்தி ஓரளவிற்கு அதிலே படகுகள் விடுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவோம். அதை ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இந்த ஏரியை சுற்றி வசிப்பவர்களை தொந்தரவு செய்யாமல், யாரையும் இடர்பெயர்ச்சி செய்யாமல்.
எங்க குழந்தை குட்டிலாம் படிக்குது, நாங்க எங்க போக மாட்டோம். நாங்க எங்க போகணும்னு எங்களுக்கு இது இல்லை. 7 வருஷமா இங்கே தான் இருக்கிறோம். நாங்க 4 தலைமுறையா நாங்க இங்கே தான் இருக்கிறோம். என் பிள்ளைங்களாம் எங்க போய் எடுத்துட்டு போய் நாங்க போடுவோம்? சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க எங்களுக்கு.
சென்னை மாநகருக்குட்பட்ட வேளச்சேரி ஏரியை ஒட்டி நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் ஏரியை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டிக்கொண்டதாக மாநகராட்சி தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே ஆக்கிரமிப்புகளை மீட்கும் நடவடிக்கைகளில் தமிழக அரசின் நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஆகியவை ஈடுபட்டுள்ளன. தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பயோமெட்ரிக் கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்த வேண்டுமென்று கோரிக்கை விடுத்து வேளச்சேரி jeganathapuram மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களை வந்து பயோமெட்ரிக் கணக்கெடுக்கிறேன்னு சொல்லி தான்ப்பா கணக்கெடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏரி நிலப்பரப்பு இது நிலத்தடி இது அகற்றுறோம் அப்படின்னு சொல்லி காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏரியில் போட்டு விட போகிறோம் அதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அப்படிலாம் சொல்லவே இல்லை.
பயோமெட்ரிக் சொல்லி வந்து கணக்கெடுப்புன்னு தான் எங்களுக்கு சொன்னாங்களே கண்டி எங்களுக்கு வந்து எரிக்கடை எடுக்க போகிறோம் அப்படிலாம் எங்களுக்கு சொல்லலை. நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கிட்ட நாங்கள் இங்கே இருக்கோம். நாங்கள் எப்படி எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கே, என் பிள்ளைங்க எங்கே போய் படிக்கும், எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆம்பளைங்க யாரும் இல்லை, எல்லாம் வேலைக்கு போன நேரத்தில் அவங்க கணக்கெடுக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காங்க.
வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் வராங்க. 3 வருஷமாக இது மாதிரி தான் தொடர்ந்து வராங்க. 3 வருஷமாக இது மாதிரி இப்போ வந்தது தான் ரொம்ப மூமெண்ட்டாக வராங்க. ரொம்ப அவங்கவுங்கள கையெழுத்து வாங்கினாங்க, அவங்கவுங்கள ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
எங்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கினாங்க. 50 100 போலீஸை கூட்டிட்டு வந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? ஒரு ஆம்பளைங்க கையெழுத்து தேவையில்லை, பொம்பளைங்க கையெழுத்து போடுன்னு சொல்றாங்க. பொம்பளைங்க எல்லாருமே ஏமாந்து கையெழுத்து போடுவாங்க தானே பொம்பளைங்க கையெழுத்து வாங்கினாங்க. ஏன் வீட்டுக்கு ஒரு ஆம்பளைங்க வந்து கையெழுத்து போடுன்னு ஏன் கேட்கல அதிகாரிங்க?
வீட்டுக்குள்ளே வந்தாங்க தட தடன்னு அதேத்தான் இதேத்தான்னு எதுவுமே சொல்லலை அவங்க. இதுதான் வீடு தான் எடுக்க போகிறோம் ஆன்ற ஒரு இதுவே சொல்ல இல்லைம்மா கணக்கு எடுக்கிறோம் அதுதான் சொன்னாங்களாங்காட்டி வேறு எதுவுமே சொல்லலை.
நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு வந்து கையெழுத்து வாங்கவே இல்லை ஃபஸ்ட்டு, சரிங்களா? கணக்கு எடுக்கிறாங்க, இது கவர்மெண்ட்டில் ஒரு கணக்குன்னு சொல்லிட்டு சர்வேன்னு சொல்லி தான் எங்களுக்கு வந்து சைன் வாங்குனதே. நாங்கள் அதை வச்சு தான் சைன் போட்டதே மெயின். அப்புறம் பார்த்தா இது நீர்நிலை ஆக்கிரமிப்பு, அதனால தான் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் நீர்நிலை ஆக்கிரமிப்பே இல்லைப்பா, நாங்கள் ஆப்போசிட்டாக தான் இருக்கோமே.
வராங்க, வந்துட்டு ஆதார் கார்டு எடுத்துவா, ப்ளஸ் வந்து இதில் கை வை, இந்த அட்ரஸ் எழுது அப்படின்றாங்க. ஆனால் வந்து எங்கள் வீடையே காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை இவங்க இருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. இப்போதான் எங்களுக்கு தெரியுது.
கைரேகை வைக்க சொன்னாங்க, கைரேகை வச்சோம்.
அதுதான் எதுக்குன்னு கேட்டால் வைங்க, நீங்கள் வைங்கன்னு தான் சொல்கிறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது எடுக்க போகிறாங்கன்றது. படிக்காது, எனக்கு சுத்தமாக படிக்கலை, நான் படிக்க வைக்கலை எங்கள் அம்மா, அதனால் தெரியாதனால கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது.
jeganathapuram த்தில் நேற்று வந்து மிகப்பெரிய போராட்டம். அந்த அதிகாரியில் உள்ளே விடாமல் ரோட்லேயே நிற்க வச்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வந்து மக்கள் வந்து இருந்து கோஷம் அடித்து அவங்க வந்து அந்த அதிகாரியை உள்ளே வராமல் அமிச்சாங்க. அதுதான் சொல்கிறேன், மக்களை ஏமாற்றி அவங்கள அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறது சரியாக இருக்காது.
உனக்கு இந்த இடம் வேணும்னா ஆரம்ப காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டிக்கு வந்து கட்டும் போது நீ இடிச்சிருக்கணும் அந்த இடத்த. அப்போ ஏன் இடிக்கல? அப்போ ஏன் விட்ட நீ இந்த இடத்த? நான் கேட்குறேன். அப்போ இடிச்சதப்ப எங்கள் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் என் தலைமுறை, என் தலைமுறைக்கு அப்புறம் என் பசங்க தலைமுறை வந்திருக்கு. அவங்களாம் எங்கே போகிறது சொல்லுங்கள்?
ஆமாம், கரையாக தான் இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து ரோடாகவே இல்லை. நாங்களாக அதை வந்து ஜெல்லியெல்லாம் கொட்டிக்கிட்டு நாம் போகிறது வர்றதுக்கு நடமாடுறதுக்கு ரோடு மாதிரி பண்ணிக்கிட்டோம்.
இந்த பிரச்சனை எத்தனை வருஷமா நடந்தது உங்களுக்கு?
ஒரு 5 வருஷமாக நடந்துட்டு இருக்குது.
காலி பண்ண சொல்லி அப்பப்போ வராங்க.
ஆமாம், அப்பப்போ வராங்க, அப்பப்போ தொல்லை தான் கொடுக்குறாங்க.
இப்போ காலி பண்ணி இந்த இடத்த என்ன பண்ண போகிறாங்களா?
அதுதான் சொல்கிறாங்க, பூங்காவனமாக மாற்ற போகிறாங்களாம், பார்க்கிங் போட்டு விட போகிறாங்களாம் அங்கே. இந்த கரை மேலே வந்து பார்க்கிங் இந்த எல்லாம் பணக்காரங்கெல்லாம் இருக்காங்கள்ல, அவங்களாம் வாக்கிங் போகிறதுக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க.
பெரிய பெரிய பணக்காரங்களாம் காரில் நடக்கிறாங்களா, காரில் பெரிய ஆளுங்கெல்லாம் வந்துட்டு வாக்கிங் போகிறதுக்கு காரை கொண்டு வந்து கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு சொகுசு போட்டு விட்டு சொகுசு போட்டில் அவங்களெல்லாம் சொகுசாக பயணம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியில் பண்ணுறதுக்காக இதெல்லாம் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது நடக்கிறதுக்கு
ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மக்கள் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் கார் பார்க்கிங் விட போகிறோம், நான் வந்து பூங்கா அமைக்க போகிறோம், நாங்கள் வந்து ரோட்டில் போகிறதுக்கு வாக்கிங் மார்க்கிங் போகிறோன்றாங்க.
பணக்காரங்க நடக்கிறதுக்கு பாதை அமைக்கிறேன்னு சொன்னா இது என்ன சார் சட்டம்? இது ஏழைப்பட்டவங்க எங்க போவாங்க? பாதை வேணா நீ அதுக்கு தகுந்த இடத்த எடுத்துக்க.
சொகுசாக இருக்கவங்க வந்து வாழணும்னு நினச்சி பார்க்கு பண்ணணும், ஜிம்மு கட்டணும். நாங்கள் எங்கே போவோம் சொல்லுங்கள்? எங்களுக்கு இதுதான் வாழ்க இடமே, எங்களுக்கு வேறு எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு இதுதான் தேவையே. காம்பவுண்ட் சுவர் போட்டுக்கோங்க, ரோடு போட்டுக்கோங்க, எங்களுக்கு ட்ரைனேஜ் லைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இருப்போம் இங்கே வாழ.
இங்க பூங்கா எங்களுக்கு முக்கியமா? பூங்கா எங்களுக்கு முக்கியமா சார்? எங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இருந்தா போதும் சார். தூங்குறதுக்கு இடம் இருந்தா போதும் எங்களுக்கு. பூங்கா எங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவன் பணக்காரன் வந்து போட்டு விடுறதுக்கு, பூங்கா வந்து விளையாட்டு போறதுக்குலாம் கிடையாது சார்.
இப்போ நாங்கள் படுக்கிற இடத்துல அவங்க நடக்க போகிறாங்களா? நாங்கள் படுக்கிற இடத்துல அவங்க நடக்க போகிறாங்களா? அப்போ எல்லார் மேலேயும் ஜேசிபி ஏற்ற சொல்லுங்க. நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு எந்த இடமும் தேவையில்லை, இந்த இடம் தான் வேணும் எங்களுக்கு. நாங்கள் அதுதான் நாங்கள் போராட்டம் பண்ணுறது. அதுதான் போராட்டம் கூட நாங்கள் நியாயமாக தான் கேட்குறோம். ஒரே ரூம் கொடுங்க, நாங்கள் இங்கே இருந்துட்டு போயிடுறோம். இதுக்கு மேலே வயசானவங்க நாங்கள் எங்கள் பசங்கள்லாம் படிக்கிற பசங்க எத்தனை எங்கே தெரிய முடியும்?
அங்கங்கே ஃபினிஷ் மேலே கட்டி வச்சுருக்காங்க. அந்த சைடு ரோடு போட்டு எல்லாமே ஏரியில் தான் போட்டு வச்சாங்க. அதெல்லாம் விட்டு ஏன் பணக்கார ஏரியெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த ஏரியாவுக்கு மட்டும் வரீங்க? எங்களை பார்த்தா இளிச்சவாயா தெரியுதா? திடீர்னு கிளம்ப சொன்னால் எங்களை கிளம்புவோம். நாங்கள் பசங்க எல்லாம் இங்கே தான் படிக்கிறாங்க, விட்டு போக மாட்டோம். எங்களை செத்தால் தான் நாங்கள் இருந்து போவோம். திடீர்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே பத்துருவோம். திடீர்னு நாங்கள் போக மாட்டோம். எங்களை சாக வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போங்க.
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்க இங்க அன்றாட வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம் சார். எச்ச சாமான் கழுவி நாங்கள் எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறோம் சார். இதை விட்டு நாங்கள் எங்கே சார் போய் படிக்க முடியும்?
நாங்கள் இன்னும் அடிமட்டத்தில் பணக்காரங்க மட்டும் தான் வேளச்சேரியா? பணக்காரங்க மட்டும் தான் வேளச்சேரியில் வாழணுமா? எங்களை மாதிரி ஏழைங்களா அந்த வேளச்சேரி இடம் கிடையாதான் நான் கேட்குறேன்.
வேளச்சேரி ஏரி 1975ஆம் ஆண்டு வாக்கில் சுமார் 265 ஏக்கர் பரப்பளவு பரந்து விரிந்து காணப்பட்டது. இன்று உருவாகியுள்ள 100 அடி சாலை பகுதியில் ஆதம்பாக்கம் வரை முழுமையாக காணப்பட்டது. ஆனால் வேளச்சேரியில் ஏற்பட்ட அசூர வளர்ச்சி காரணமாக ஏரி ஆக்கிரமிப்புக்குள்ளானது. சாலை விரிவாக்கம், பொதுமக்கள் வீடுகள், குடிசை மாற்று வாரியத்துக்கு ஒதுக்கப்பட்ட இடம் உட்பட பல்வேறு காரணங்களால் ஆக்கிரமிப்பு கிடுகிடுவென உயர்ந்தது. இதனால் 265 ஏக்கர் ஏரி தற்போது வெறும் 55 ஏக்கர் பரப்பளவாக சுருங்கிவிட்டது.
265 ஏக்கர் இது வந்து பசுமை தீர்ப்பாயம் இது ஏரிக்குள்ளே இருக்குது அப்படின்றாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீ 265 ஏக்கருக்கு ஏரி கொடுக்குறனாக்கா நீ ஏரியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து வேளச்சேரி வண்டிக்காரன் தெரு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஏரி, அதில் phoenix mall இருக்குது, முன்னாள் எம்எல்ஏ இருக்காங்க, இன்னாள் எம்எல்ஏ இருக்காங்க, எல்லாமே எவ்ரிதிங் எல்லாமே இருக்குது. அது குடிசை மாற்று வாரியம், அப்புறம் வந்து வீட்டு நல வாரியம், அது மாநகராட்சி, அதுக்கப்புறம் வந்து காவல்துறை, இது மாதிரி பல்வேறு டிபார்ட்மெண்ட்டு அதுக்குள்ளே இருக்குது. அவங்களாம் எடுத்துகிட்டு இதில் வந்து எடுங்க அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக சொல்லக்கூடிய jeganathapuram, sasi nagar, காந்தி நகர், இந்த 3 பகுதியும் என்ன சொல்கிறாங்கனாக்கா ஏரி கரைக்கு மேலே இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய 205 ஏக்கருக்கு உள்ளே இல்லை. இவங்க கிட்டத்தட்ட வந்து 60 வருஷமாக வந்து சென்னை நகரம் முழுவதும் வெள்ளம் வந்தாலும் அவங்களுக்கான பாதிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு ஒரு பொட்டு கூட தண்ணி வந்து போனதில்லை. அப்படின்னும் போது இவங்க வந்து அவங்கள அப்புறப்படுத்திட்டு எங்கே போகிறாங்கன்றது தெரில.
நாங்க இருக்கிறது ஏரிக்கரை மேல. எங்களுக்கு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கலை. பெருங்குடியில தண்ணி தேங்குது, அங்க தண்ணி தேங்குது, இங்க தண்ணி தேங்குதுன்றீங்க. ஆனா எங்கேயுமே தண்ணி எங்க ஏரியால தேங்கவே இல்லையே மழையில. இந்த தேங்காத இடத்த எதுக்கு எடுத்துட்டு போறீங்க?
தண்ணி நிற்கிற இடம் அதான் மெயின். இது ஏரி. நாங்கள் என்ன பண்ணோம், தண்ணி நாங்கள் ஒன்றும் திறந்து பண்ணல. இங்கேயே எடுக்கிறோம். நாங்கள் இத்தனை வருஷம் 3 தலைமுறையாக இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு இந்த இடத்த கொடுங்க. காலி பண்ணுறதுக்கு அங்கே போக முடியாது, ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போனாலும் ஒரு மாதம் கூட எங்களால் இருக்க முடியாது. அங்கே எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால் நீங்கள் ரேஷன் கார்டு கொடுத்துக்கிறீங்க, ஓட்டர் ஐடி கொடுத்துக்கிறீங்க, ஆதார் கார்டு கொடுத்தீங்க, எதை வச்சு இந்த ஏரியா கொடுத்தீங்க? அப்போனா ஏரிக்காரை எடுக்கணும், எதை வச்சு இதை கொடுத்தீங்க? இபி ஆஃபீஸ் கொடுத்துக்கிறீங்க, எல்லாம் இதெல்லாம் கொடுத்துக்கிறீங்க. அப்புறம் மறுபடியும் இதை எடுக்கணும்னா இப்போ நாங்கள் எங்கே போவோம்?
ஏரிக்கோ வீட்டுக்கோ சம்மந்தமே கிடையாது. 40 அடி எக்ஸ்ட்ராவே இருக்கு ஏரிக்கோ வீட்டுக்குமே. வருமானத்துக்கு ஒரு வழியும் கிடையாது. இட்டு போய் எங்களை காட்டில் விட்டிங்கன்னா இதுக்கும் தண்ணிக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுறோம்?
இப்போ அந்த லாஸ்ட்லேருந்து நம்ம இது இருக்குது, தொட்டி இருக்குது பாருங்கம்மா.
இந்த வண்டிக்காரன் தெருவே, வண்டிக்காரன் தெரு வரல இதுக்கு ஏறி இப்போ எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாருக்கும் பட்டா கொடுத்தீங்களே, எங்களுக்கு மட்டும் ஏன் தடுத்துறீங்க? எதுக்கு தடுத்துறீங்க எங்களை மட்டும்? அவங்களுக்குலாம் பட்டா கொடுத்தீங்களே, அந்த மாதிரி எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு ஒரு ஒரு வீடு விட்டா கூட எங்களுக்கு போகிறோம் சார். எங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாகவும் கேட்கல. நாங்கள் என்ன ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறோம்? நாங்கள் பண்ணல, ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணல. நாங்கள் எங்கேயோ எங்களுக்கு குடிசை வீடு விட்டுக்கிறீங்க, அதில் நாங்கள் பொழைக்கிறோம். நாங்கள் வந்து ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணல, இந்தலேருந்து லாஸ்ட் வரையும் நாங்கள் போகல.
ஏரியை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே லேக் தான், அதுவுமே ஒரு டைம் எடுக்க வேண்டிய இடமா தான் இருந்துச்சு. பட் இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறத வந்து ரோடை வந்து அகலப்படுத்தி வச்சுருக்கீங்க. ஏன் அதையும் எடுக்கலாம் இல்லையா? இந்த ஃபீனிக்ஸ் மால் இருக்கிறதுல நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஃபீனிக்ஸ் மாலா, இது பெரிய ஃபீனிக்ஸ் மால். இந்த ஃபீனிக்ஸ் மால் வந்து இந்த ஏரிக்கரையில் தான் இதோட சேர்ந்தது தான் இருக்குது. ஏன் அதெல்லாம் எடுக்கலாமே? அதுவும் இந்த ஏரியில் இந்த லேக்கில் 265 ஏக்கரில் இருக்கிறது தானே, அதை எடுக்கலாம் இல்லையா? அதை ஏன் எடுக்கலை? அதை பற்றி ஏன் யாரும் பேசலை?
அதான் இப்போ என்னன்னாக்கா, இப்போ இந்த 3 இடம் சொல்கிறோம். அதாவது சசி நகர், காந்தி நகர், jeganathapuram, இந்த 3 ஏரியாவும் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் வசிக்கிறது 8 ஏக்கர் தான். அந்த மாதிரி இல்லை. மற்ற இருக்க ஏக்கரு இதெல்லாம் அப்பர் மிடில்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள், பணம் படித்த நபர்கள். இந்த மக்களை வந்து அவங்க போகிறதுக்கான வரமாட்டுறாங்க. இது மண்டை காஞ்ச மக்கள், பசியால் இருக்கக்கூடிய மக்கள், இவங்க தான் வந்து அப்புறப்படுத்திட்டு போகக்கூடிய வேலை. ஏன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படின்னு. ஆனால் இவங்க 60 வருஷமாக வந்து இவங்க வந்து கொஞ்சமாக உழைத்து அந்த வீடை வந்து செதுக்கி செதுக்கி வந்து எட்டு வந்த வீடு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அப்புறப்படுறதுக்கு யோசிக்கிறாங்க. கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் மாதிரிலாம் வீடெலாம் கொடுத்தாக்கா ஏற்கனவே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கில் மக்கள் அங்கே போட்டு அவங்களுக்கு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் இருக்குது. இந்த மக்களையும் எட்டு போயிட்டு போட்டாக்கா வாழ்வாதாரம் இல்லாமல் போயிடுவாங்க. அதுதான் வந்து இந்த அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயம். சென்னைக்குள்ளே இது மாதிரி மக்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ இல்லைன்றது நமக்கு தெரியல. ஆனால் சென்னைக்குள்ளே அழகே வந்து உழைப்பாளி மக்களுக்கு தான். அதில் வந்து கை வச்சாங்கனாக்கா மிகப்பெரிய போராட்டம் நம்ம வெடிக்கணும் தான் சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய கொஞ்சமாக இருக்கிறது இப்போ வந்து 55 ஏக்கர் தான் இருக்குது ஏரி. அந்த ஏரியை தூர்வாரி ரெடி பண்ணக்கூடிய வேலையை இந்த அரசாங்கம் பண்ண முடியும். மக்களை அப்புறப்படுத்தி பண்ணணும்னு சொன்னாக்கா அது வந்து சரியான போக்கு இல்லைன்றதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது.
ஃபர்ஸ்ட் ஓட்டு கேட்க வர சொல்ல பட்டா தர, அது தர, இது தரேன்னு ஓட்டு கேட்க வந்தாங்கல்ல. இப்போ வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னா எப்படி காலி பண்ணுவாங்க? இப்போ குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போகுது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாழ்வாதாரமே ஒன்று பெயிண்டிங்கு, இல்லை வீட்டு வேலைக்கு செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க. 265 ஏக்கரில் இந்த 7 ஏக்கரு 6 ஏக்கர் மட்டும் தெரிஞ்ச இந்த அரசுக்கு மற்ற எல்லா இடமும் ஏன் தெரியலை?
நான் காலேஜ் செகண்ட் இயர் தான் படிக்கிறேன். இப்போ படிச்சுட்டு நான் இங்கேருந்து நான் செம்மஞ்சேரி இல்லை எங்கேயோ கொடுக்குறீங்க, நான் அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நான் எங்கே ட்ராவல் பண்ணி வந்து நான் காலேஜ் போகணும், திருப்பி வந்துட்டு திருப்பி நான் ரிட்டர்ன் போகணும். நான் எப்படி போகிறது? சரி, நானாவது பெரிய பிள்ளை, என்னை விட சின்ன பசங்களாம் இந்த ஏரிக்கரையில் எப்படியே இருக்காங்க. இப்போ 800 வீடு இருக்குன்னா 800 வீட்லேயும் பிள்ளைங்க இருக்க தான் செய்கிறாங்க. அந்த பிள்ளைங்களாம் எப்படி படிப்பாங்க?
டெய்லி எப்படி பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வருவாங்க? அது சாத்தியமாகாத ஒன்று.
நாங்கள் பொம்பளைங்க தான் பொழைக்கிறோம், ஆம்பளைங்க வந்து பொழைக்கல. பொம்பளைங்க தான் அங்கங்கே ஓடி தான் பொழைக்கணும். ஆம்பளைங்க வந்து சம்பாரிச்சு ஒன்றும் கொட்டல. எங்கள் வீட்டுங்களில் கூட அடுத்தவங்க வீட்டில் சொல்லலை, எங்கள் வீட்டில் ஆம்பளைங்க சம்பாரிச்சு கொட்டல, பொம்பளைங்க பண்ணால் தான் சம்பாதம். அந்த பொம்பளைங்களும் அங்கே போயிட்டு எங்கெங்கே வர்றது சொல்லி பார்க்கலாம். நைட் ஆனால் பகலானா எப்படி வர்றது சொல்லி பார்க்கலாம்.
3 வீடு வேலை செஞ்சால் தான் போய் நாங்கள் அந்த வாடகை கொடுக்க முடியுமே. அந்த 3 வீடு வாடகை தான் நாங்கள் சோறு தின்ன முடியும். இதில் வந்து எங்கள் வயிற்றுல நாங்கள் அடிச்சா நாங்கள் எங்கே போக முடியும்? குடிசை வாரிங்க நாங்கள்.
எங்களுக்கு இந்த வீடே கொடுத்தா போகிறோம், இருக்கிற வீடே கொடுத்தா போகிறோம். எங்களுக்கு அவசியம் போடும் வேணாம், ஒன்றும் வேணாம். அவங்க எங்கன்னா இடம் காட்டுறாங்களா அதுவும் தேவையில்லை. எங்களுக்கு இந்த இடமே கொடுத்தா போகிறோம். ஏரிப்புக்கு எதுக்கும் பாதிப்பு கிடையாது. நீ ஏரி காம்பவுண்டு போடுறியா போட்டுக்கோ, எது வேணாலும் செய்துக்கோ. இருக்கிற இடத்துல எங்களை தொல்லை பண்ணாத விட்டால் போகிறோம். அதுதான், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அரசு என்பது மக்களுக்காக அரசு. மக்கள் பொறுத்ததெல்லாம் அரசு ஒத்துழைக்காது. மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் அரசு செய்யணும். அதுதான் அரசு. இதுதான் எங்களோட கோரிக்கை. எங்களுக்கு தேவையான இங்கேயே விட்டுருக்காங்களே. லாஸ்ட்டில் இங்கே இடம் காமல் போது வசதி இங்கே இருக்குது. 40-50 இருக்குது. நீங்கள் காமல் போட்டால் கூட எங்களுக்கு மிச்ச இடத்துல நீங்கள் என்ன பண்ணிட்டு போங்க.
நாங்க இங்க தான் இருப்போம், நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். அப்படி இல்லையா இந்த கட்சி இந்த ஆட்சியில படகை விட்டு சம்பாரிச்சு வாழணும்னு இருந்தா இந்த மொத்த பேரையும் அழிச்சிட்டு வாழ சொல்லுங்க.